Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு super tasty easy veg pulao நான் செஞ்சு காமிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோக்கு இதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறைலாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் க குக்கர் வச்சு ஒரு மூணு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா எல்லா கரம் மசாலா, பட்டை லவங்கம் பட்டை லவங்கம் ஏலக்காய், ஸ்டார் அனீஸ், கொஞ்சம் கல்பாசி, ஒரு பிரிஞ்சி ஒரு இலை அதுவும் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் க கீறி விட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி வந்து நம்ம இது கூடவே போட்டு சேர்த்துக்கலாம். சரி, வதக்கலாம், நல்லா வதக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு சின்ன குழி கரண்டி அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். கூடவே பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. நான் கொஞ்சமாக பீன்ஸ் அண்ட் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நான் க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். புதினா இருந்தால் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ரெண்டு கிளாஸ் அளவு த அரிசி வந்து ஊற வச்சு கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு மூன்றுலேருந்து மூணுலேருந்து மூன்றரை கிளாஸ் குக்கரில் அப்படியே மூடி போடுறதா இருந்தால் மூணுலேருந்து மூன்றரை கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். அப்படியே ஓப்பனில் வைக்கிறதா இருந்தால் நாலு கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். ஒன் is to two. கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்த பின்னாடி நம்ம இந்த அரிசியை வந்து தண்ணியெல்லாம் இருத்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடவே கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுட்டு, ஜென்டலாக கலக்கி விட்டு நம்ம லிட் போட்டு இப்போ இது வந்து ஒன் ஆர் டூ விசில் விட்டு எடுக்கலாம். உங்கள் குக்கரில் வந்து ரைஸ்க்கு நீங்கள் எவ்வளோ வைப்பீங்களோ வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு விசில் விட்டு எடுத்திருக்கேன். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சூப்பரான நம்மளுடைய வெஜ் புலாவ் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்துட்டு வீடியோவை ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. புதுசாக இருந்தால் ஷே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thanks for supporting Suji Bites K G F. Keep support.